தேன் நிலவு சாந்திக்கு இப்போ சாந்தி முகூர்த்தம் நடக்க போகுது. தன்னோட அப்பா நெஞ்சு வலியில இறந்துடக்கூடாதேன்னு கட்டாயத்தின் பேர்ல தன்னோட காதலன் வசந்த விட்டுட்டு தீபக்னு ஒரு பையன் கூட கல்யாணம் பண்ணிட்டு முதலிரவுக்கு காத்திருக்கா. தீபக் வரும்போதே ரேடியோவோட வரான். உன்னோட முன்னாள் காதலன் ஒரு பாடகராச்சே, அவன் பாடின அதே பாட்டுல அதே சாரீரத்துல நீ பாடியிருக்கியே, அந்த வசந்தோட சாரீரத்தை தான் வாங்கினியா இல்ல சரீரத்தையும் சேர்த்து வாங்கிட்டியா, அவன் கூட அப்படி இருந்தியா இப்படி இருந்தியான்னு சொல்லி தினம் தினம் அடிக்கிறான், சிகரெட்டால சூடு வைக்கிறான். இதை பார்த்த தீபக்கோட தாத்தா நெஞ்ச புடிச்சிட்டு கீழே விழுந்துறாரு. கோயம்புத்தூர் ஹாஸ்பிட்டல்ல அவரை அட்மிட் பண்ணிடுறாங்க. தீபக் கோயம்புத்தூருக்கு போயிட்டான். இப்ப புருஷன் இல்லாத நேரத்துல சாந்தியை பாக்குறதுக்கு முன்னாள் காதலன் வசந்த் வந்துட்டான். உன் புருஷன் நான் தொட்டுட்டதா சொல்லி தானே சண்டை போடுறான், நிஜமாவே நான் உன்னை தொட்டுட்டான்னு தொட வரான், இந்த நினப்பு கூட உன் நெஞ்சில வந்திருக்க கூடாதுன்னு சாந்தி துப்பாக்கி எடுத்து அவன் நெஞ்சிலே சுட்டுடுறா. அவன் கீழே விழுந்துடுறான். தீபக் ஓடி வரான். அடி பாவி, அவசரப்பட்டுட்டே, அவன் நிழலை கூட நான் தொட்டதில்லை, சாந்தி உத்தமின்னு நிரூபிக்க நான் என் உயிரையே கொடுப்பேன்னு சொல்லிட்டு நிரூபிக்கிறதுக்காகத்தான் அவன் வந்து இந்த நாடகத்தை நடத்தினான். ஆனா அவன் உயிரை கொடுத்துட்டு இப்போ உன்னை காப்பாத்திட்டான், அவன் வாழ்க்கையை வாழ வச்சுட்டான்னு சொல்றான். பாருங்க, அவன் சாகணும்னு நினைச்சிட்டே தான் வந்திருக்கான். ஆனா சாகும்போது கூட காதலியோட விரலையாவது தொட்டு பார்க்கலான்னு கூட அவன் நினைக்கவே இல்லை. இவ கல்யாணம் ஆகி பிரிஞ்சு போனப்ப கூட அவங்க அத்தை பொண்ணு சங்கீதா ராத்திரி நேரத்துல கிட்ட வரும்போது நிழல் கூட கிட்ட வரக்கூடாதுன்னு துரத்தி விட்டுருக்கான். இவன் இவளோட நிழலை கூட இப்போ தொடாமலே செத்து போயிருக்கான். இந்த அடிக்கிறது, சிகரெட்டால சூடு வைக்கிறது, இதெல்லாம் உடல் அளவுல ஒரு தழும்பை ஏற்படுத்தும். ஆனா மனதளவுல ஒரு தழும்பை ஏற்படுத்தினா பாருங்க. அவன் சாகும்போது கூட இவன் நினைச்சிருக்கா ரத்தத்தை வெளில எடுத்துட்டோம் நெஞ்சில இருந்துன்னு. ஆனா அவன் நினப்ப வந்து வெளியில எடுக்க முடியலங்கிறத இவன் இப்ப புரிஞ்சுக்கிறா. அவன் சாகும்போதும் சாந்தின்னு சொல்லிட்டு தான் செத்துருக்கான். அவன் ஆத்மா சாந்தி அடைஞ்சிருச்சு. காதலி கையால சாவறது எவ்வளவு பெரிய வரம். இவ பண்ணது தப்புன்னு இவ புத்திக்கு தெரிஞ்சிச்சு. அந்த புத்தியிலேயே சுட்டுக்கிட்டு இவளும் செத்துறா. ரெண்டு பேரும் கீழே விழுந்து கிடக்குறாங்க. சாவறப்ப கூட ரெண்டு பேர் கையும் தொடவே கிடையாது. ரெண்டு தண்டவாளம் ஒண்ணு ஒண்ணு தொடாது. ஆனா அது மேல எப்பவுமே ஒரு ட்ரெயின் போற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு ஒண்ணு தொடாம இருந்தாலும் இவங்களுக்குள்ள ஒரு காதல் போகுது. அந்த காதல் சொர்க்கத்துல நிச்சயிக்கப்படுதுன்னு டிஆர் வந்து இந்த படத்தை முடிக்கிறாரு. அமைதிக்கு பெயர் தான் சாந்தின்னு முதல் வரி. அலையினில் ஏதடி சாந்தின்னு ரெண்டாவது வரி. நியாயப்படி பார்த்தா பிரிவினில் ஏதடி சாந்தின்னு தான் ரெண்டாவது வரி வந்திருக்கணும். என்னன்னா, இந்த பொண்ணு வசந்த் I love யூன்னு கடற்கரை மணல்ல எழுதியிருப்பா. வசந்த் வந்து பாக்குறதுக்குள்ள அலை வந்து அடிச்சுட்டு போயிடும். அலை அடிச்சதுனால இவங்க பிரிஞ்சுட்டாங்கல்ல, அதனால அலையினில் ஏதடி சாந்தின்னு எழுதிட்டு அலையால பிரிஞ்சாங்கல்ல, அதனால பிரிவினில் ஏதடி சாந்தின்னு அப்புறம் எழுதியிருப்பாரு. இந்த டிஆர் இருக்காரு, எதுகை மோனை இயைபு சந்தம் உவமை உருவகம்னு ஏகப்பட்டது கவிதைக்கு தேவைப்பட்டாலும் டிஆர் ஒரு வசனம் எழுதி அதற்கு எதிர் வசனம் எழுதினார்னா அதை விட ஒரு கவிதையே கிடையாது.
உன்னோடு வாழ்ந்த சில காலம் போதும் சாந்தி, மண்ணோடு மறையும் நாள் வரை நிலைக்கும் சாந்தி.